உணவு திட்டத்தை வந்து பொதுமைப்படுத்த முடியாது. எது சரியானது அப்படின்னு ஒரு அதனுடைய பன்முகத்தன்மை தான் அழகே. உங்களுக்கு எது சரியானதுங்கிறதான் ஒரு கேள்வி. எல்லாருக்கும் எது சரியானதுங்கிறதுக்கு பதில் சொல்லவே முடியாது. ஒரு சிலருக்கு அந்த லோ மீல் ஃப்ரீக்வெண்ட் இன்டர்வல் எடுக்கிறது சரியானதா இருக்கும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் தான் சரியா. நீங்க ஒரு எழுபத்தஞ்சு கிலோ இருக்கீங்க, தொண்ணூறு கிலோ இருக்கீங்க, நீங்க இன்டர்மீடியண்டா தான் எடுக்கணும், ரெண்டு உணவு தான் எடுக்கணும். நான் சரியான எடையில தான் இருக்கிறேன், ஆனா வந்து ஒரு அயற்சி இருக்கு, சோர்வு இருக்கு அப்படின்னா நீங்க லோ மீலா ஒரு நாலு தடவை அஞ்சு தடவை எடுத்துக்கொள்ளலாம். ஆனா அவங்க பாட்டி எப்படி சாப்பிட்டாங்க அதனால நான் எப்படி தயவு செய்து அப்படி எண்ணாதீங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், பாட்டியோட காலம் வேறு, பாட்டிக்கு இருந்த ஒரு ஆஹ் அவங்களுடைய இளமை காலம் வேறு, அந்த பாட்டிக்கு இருந்த வாழ்வியல் வேறு, பாட்டிக்கு இருந்த மனம் வேறு, பாட்டிக்கு இருந்த ஊர் நிலம் வேறு. இன்னைக்கு இருக்கிற நிலம், ஊரு, மண் எல்லாமே வேற. ஏன்னா இதுல மாசுக்களும் அழுத்தங்களும் பிரச்சனைகளும் நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இதுல நம்ம உடம்ப நம்ம வேற மாதிரிதான் பார்த்துக்கணும். அதனால எங்க அப்பா வந்து ஒரு உலக்கு சோறு சாப்பிடுவாரு, எங்க பாட்டி அஞ்சு ராத்திரி எட்டு இட்லி சாப்பிட்டுதான் இருப்பா அப்படின்னா அது அவங்க நல்லா இருக்கட்டும், அது மாதிரி இருந்தது வேற. நம்ம வந்து இப்படித்தான் இருக்கணும். அதனால உணவை வந்து பொதுமைப்படுத்த முடியாது. உங்களுடைய உடலுக்கு வந்து நீங்க உங்க உடல்வாகு வந்து ஒரு ரொம்ப எடையா இருக்கீங்களா, மெலிந்து இருக்கீங்களா, சர்க்கரை எந்த அளவு இருக்கு அப்படின்னு பார்த்து உங்களுடைய டயட்டிஷியன் வந்து அப்படிதான் அவங்க எடுப்பாங்க. டயட்டிஷியன் எப்படி பார்ப்பாங்க, பிசிக்கலி எப்படி இருக்கீங்க, உங்களுக்கு ப்ரீ டயபெட்டிக் இருக்கா, இல்ல வந்து ஃபேமிலி ஹிஸ்டரி இருக்கு, இதெல்லாம் வச்சு அந்த போர்ஷன்ஸை பிரிச்சு கொடுப்பாங்க. அதை பின்பற்றுவதுதான் சரியா இருக்கும். அதுல அவங்க சொல்ற மாதிரி அதுல இப்ப நிறைய உணவு திட்டங்கள் இருக்கு. ஜிஎம் டயட் இருக்கு, வேகன் டயட் இருக்கு, லோ கார்ப் கீட்டோஜெனிக் டயட் இருக்கு, பாலியோ டயட் இருக்கு. அப்படி இந்த திட்டங்கள்ல ஏதாவது ஒரு திட்டங்களை உங்களுடைய உங்க உடலுக்கு ஏற்றாற் போல வச்சுக்கணும். எல்லாருக்கும் எல்லாரும் பாலியோ போங்கப்பா, எல்லாரும் கீட்டோஜெனிக் போங்க, எல்லாரும் லோ கார்ப் டயட் அப்படின்லாம் சொல்லவே கூடாது. அவரவர் பணிக்கு ஏற்றாற் போல, அவரவர் உடல் வாழ்க்கை ஏற்றாற் போல, அவரவர் மரபுக்கு ஏற்றாற் போல ஒரு உணவு திட்டத்தை வைத்துக் கொள்வதுதான் சரியா இருக்கும். பாட்டியோட உணவு திட்டம் பேத்திக்கு சரியாகும் தயவு செய்து நினைக்காதீங்க.